ஹலோ கைஸ், தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு? தமிழ்நாட்டுல சிவகங்கை மாவட்டத்துல திருப்புவனம் அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு கோயில்ல செக்யூரிட்டியா இருக்கக்கூடிய நபரை வந்து காவல் நிலையத்துக்குள்ள வச்சு அடிச்சு கொன்னுட்டாங்க. இதுவரை காவல் நிலையங்களுக்குள்ள நடந்த மரணம் மட்டுமே இந்தியால பதினோராயிரத்தி சம்திங்க்கு மேல போயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியால அதிகமா காவல்துறை, அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே மரணம் அப்படின்ற ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து எந்த நாட்டுல அதிகமா இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுல. கிட்டத்தட்ட கடந்த ஒரு நாலு வருஷத்துல நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட டெத் வந்திருக்கு. இப்ப கடந்த ஒரு பன்னெண்டு நாள்ல நாலு பேர் காவல் நிலையத்துக்குள்ளே இறந்துட்டாங்க. காவல் நிலைய மரணம் அப்படின்றது எது? மனித உரிமை ஆணையம் எதன் கீழே அந்த காவல் நிலைய மரணம் அப்படின்றத வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா, இப்ப அதுக்குள்ளேயே உடம்பு சரியில்லாம இறந்தாலும் அது காவல் நிலைய மரணம் தான். சூசைட் பண்ணிக்கிட்டாலும் அது காவல் நிலைய மரணம் தான். இல்ல இவங்க கஸ்டடியில எடுத்து விசாரணை நடத்தும் போது இவங்க இவங்க அடிக்கிறதுல ஏதாவது அவங்க உடல்நிலை சரியில்லாம மரணம் ஏற்பட்டாலும் அதுவும் காவல் நிலைய மரணம் தான். ஆனா இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்துருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல இது நாள் வர இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சதே இல்லை. கிட்டத்தட்ட ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல, அதிமுக அவங்களோட ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு அப்பா மகன் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே விசாரணை எடுத்துட்டு போய் அவங்க காவல் நிலையத்துக்குள்ளேயே மரணம் அடைஞ்சாங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேரு காவல் நிலைய அதிகாரிகள் காவல் அதிகாரிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா இவங்க தான் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி போர்ட்ரேட் பண்ணாங்க. இருந்தாலும் அதுக்கான நீதி வந்து இன்னும் கிடைக்கவே இல்லை. அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு, விசாரணை தான் நடந்துட்டு இருக்கு, இன்க்ளூடிங் சிபிஐக்கு மாத்தி கூட. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருப்புவனத்துல இந்த மாதிரி அஜித் அப்படின்ற ஒரு இளைஞன் இவர் இறந்திருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, திருப்புவனத்துல ஒரு கோயில்ல இவர் வந்து செக்யூரிட்டியா இருக்காரு. அம்மா மகள் ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கோயிலுக்கு வந்திருக்காங்க. கோயிலுக்கு வரும்போது அவங்க வந்து அந்த சாவியை கொடுத்து அவங்க கிட்ட கொடுத்து இந்த வண்டியை வந்து கொஞ்சம் வேற இடத்துல பார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சாவியை கொடுக்குறாங்க அந்த அஜித் அப்படின்ற இளைஞர்கிட்ட. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எனக்கு வந்து கார் ஓட்ட தெரியாது, சோ நீங்க வேற யார்ட்டையா கொடுத்து வேற இடத்துல வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, வேற ஒருத்தர் நபர் அங்க நின்றுருக்காரு, அவர்கிட்ட சாவியை கொடுத்து தள்ளி வச்சிருக்காங்க காரை. சோ சாமி கும்பிட்டுட்டு அவங்க வந்து பாக்குறாங்க, கார்ல பின் சீட்ல ஒரு அஞ்சு பவன் நகை வந்து இருந்திருக்கு, அதை வந்து காணோம். சோ உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சோ இவங்க விசாரணை நடத்தி கிட்டத்தட்ட அஞ்சு பேரை இங்க இருந்து அந்த இன்க்ளூடிங் அஜித் முதற்கொண்டு விசாரணையில நடத்தி விசாரணை நடத்துறாங்க. விசாரணை நடத்துறாங்க அப்படின்னா எந்த மாதிரி நடத்திருக்காங்க, அவங்க ஊர் பொதுமக்கள் எந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, இவங்க அஞ்சு பேர்த்தையுமே பயங்கரமா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள தாக்கியிருக்காங்க. இவங்க தாக்குனதுல இந்த அஜித் அப்படின்ற இளைஞர் அவரோட உயிரை விட்டுருக்காரு. சோ இதுக்கு கண்டிப்பா எல்லாருமே போராட்டம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு போராட்டம் பண்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நின்று கத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க. உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்ப ஆனா போலீஸ் அவங்களோட தரப்புல இருந்து, காவல் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து உடம்பு சரியில்லாம இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே பொதுமக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, உடம்பு சரியில்லை ஒரு அப்படின்னா மோஸ்ட்லி இப்ப காவல் நிலையம் அது வந்து ஒரு அரசு துறை. சோ அவங்க உடம்பு சரியில்லை அப்படின்னா மோஸ்ட்லி ஜிஹெச்சுக்கு தான் கொண்டு போவாங்க. நீங்க ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகல? அதுவும் சிவகங்கை மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம எல்லாருமே தெரியும், எல்லா விஷயத்துக்குமே ரொம்பவே சூப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. சோ நீங்க ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகாம பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனீங்க? சோ இதுல எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுது. சோ நீங்க தாக்குனதுல அவரோட உயிரை விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி அந்த ஊர் மக்கள் போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி, போராட்டம் பண்றாங்க, இன்னும் விசாரணை நடத்தல. இனிமே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எதுக்கு சிபிஐ வந்து விசாரணையை நடத்துதா என்ன அப்படின்றதும் தெரியல, இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் விசாரணை நடத்துறாங்களா அப்படின்றதும் தெரியல. இந்த மாதிரி நிறைய காவல் சம்பந்தமான மரணங்கள் வந்து ஏற்படுறதுக்கு தமிழ்நாட்டுல முக்கியமான காரணம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? அவர் வந்து ஜெய்பீம் படம் பார்த்து முடிச்சுட்டு நான் வந்து கண் கலங்குறேன், இனிமே இந்த மாதிரி மரணங்கள்லாம் ஏற்படக்கூடாது அப்படின்னா ஜெய்பீம் படம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சம்பந்தமே இல்லாம ஒரு நபரை கூட்டு போய் அவர் வந்து கஸ்டடியில வச்சு இறக்க வைப்பாங்க. சோ அது மாதிரி இனிமே தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாது, நான் அந்த அளவுக்கு ஆட்சி நடத்துவேன் அப்படின்னு சொன்ன ஒரு மனிதர், நான் அந்த படத்தை பார்த்து ரொம்பவும் கண் கலங்குறேன் அப்படின்னு சொன்ன மனிதர், அவரோட ஆட்சிக்கு கீழே உள்ள காவல் நிலைய அதிகாரிகள் தான் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தையே பண்றாங்க, இந்த மாதிரி இறந்து போயிருக்காங்க. அதாவது ஒரு பொண்ணை ரேப் பண்றான், பல திருடுறான், கொள்ளையடிக்கிறான், கொலை பண்றான், என்னென்னமோ பண்றான், அவனுக்குலாம் நீதி கிடைக்காது, அவனையெல்லாம் தேடி போய் போலீஸ் டிபார்ட்மெண்ட் பிடிக்க மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு அஞ்சு பவுன் நகை, அதை இன்னும் கொஞ்ச நாள் வச்சு விசாரணை நடத்தினாலே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும் அந்த அஞ்சு பேருக்கிட்ட. ஏன்னா அந்த அஞ்சு பேர்ல யாராவது ஒரு ஆள் தான் எடுத்திருப்பாங்க, மேபி அது வேற ஒரு மாதிரி கூட மிஸ் ஆயிருக்கலாம். சோ இந்த மாதிரி விசாரணை நடத்தாம எதுக்கு எடுத்தோம்னா போலீஸ் வந்து அடிக்கணும்? அடிக்கக்கூடிய அதிகாரத்தை நம்ம இந்தியன் சட்டம், இந்திய சட்டம் வந்து சொல்லியிருக்கா? சொல்லவே இல்லைல்ல. அப்படியே தேவையில்லாம அடிக்கணும். அது மட்டும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல இப்ப வந்து இப்ப இது நம்ம நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் இந்த கற்பழிப்பு இந்த மாதிரி சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணும் போது கை உடஞ்சிரும். அடுத்த நாள் தான் கையில ஒரு கட்டு போட்டிருப்பாங்க, கால்ல ஒரு கட்டு போட்டிருப்பாங்க. ஏன் சென்னை நம்ம நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை நடந்துச்சுல, அதுல கூட ஒரு நபர் கட்டு கையிலையும் காலையும் கட்டு போட்டு இப்பதான் அவருக்கு நீதி கிடைச்சிச்சு. சோ இந்த மாதிரி இருக்கும்போது போலீஸ் உள்ள என்ன பண்ணுது அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, பாத்ரூம்ல கட்டு போட்டு நாங்க வச்சிருந்தோம் அவர் வலிக்க விழுந்துட்டாரு, ஜெயில கட்டு போட்டு வச்சிருந்தோம் அவர் வலிக்க விழுந்துட்டாரு, கால் உடஞ்சிருச்சு, கை உடஞ்சிருச்சு அப்படின்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லுவோம். ஆனா உண்மையாவே என்ன நினைச்சு பொதுமக்களுக்கும் தெரியும், அந்த நீதி கொடுக்குற வழக்கறிஞருக்கும் தெரியும். இந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஓப்பனா இந்த மாதிரி விஷயங்களை போலீஸ் அவங்க காவல்துறை அதிகாரிகள் வந்து தொடர்ந்து பண்றதுனால அவங்களுக்கு வந்து தைரியம் வந்துருது. சரி, நம்ம இந்த மாதிரி அடிச்சாலும் வெளியே கேட்கறதுக்கு ஆள் இல்ல, இப்ப ஒண்ணுமே இல்ல, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், சம்பந்தமே இல்லாம என்ன ஏன் சார் அடிக்கிறீங்க, என்னை அடிக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போய் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட நிலைமை அடுத்த நிமிஷம் என்ன ஆகும் நீங்க யோசிச்சு பாருங்க. ஒண்ணுமே ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான். அடிதான், அடிச்சு கை கால் உடஞ்சு வீடு அந்த ஜெயில விட்டு வெளியே வருவேன். இதுதான் நடக்கும் தமிழ்நாட்டுல, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
சோ தமிழ்நாட்டுல இது நாள் வர பதினோராயிரத்துக்கு மேல இந்த மாதிரி காவல் நிலைய மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. அதுலயும் தென்னிந்தியால தமிழ்நாட்டுல மட்டும்தான் ரொம்பவே அதிகமா நடந்திருக்கு. இந்த லாஸ்டா ஒரு ரெண்டு வாரத்துல நாலு மரணங்கள். இதுக்குள்ள ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாரா நம்ம தமிழக முதல்வர்? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்த செகண்ட் அந்த காவல் நிலைய அதிகாரிகள் எல்லாத்தையுமே அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல யார் யார் இருக்காங்க அவங்க எல்லாத்தையுமே விசாரணை நடத்தணும். இவர் எந்த மாதிரி மரணம் அடைஞ்சாரு அப்படின்றது விசாரணை நடத்தி டீட்டெயிலா ஒரு ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணணும். ஏன்னா உண்மையாவே அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பா பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போற அளவுக்குலாம் இங்க எந்த துறையும் நல்ல துறையெல்லாம் கிடையாது. கண்டிப்பா அவங்கள கூட்டு போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தூக்கி போடுவாங்க. என் உடம்பு சரியில்லாம கிடக்காம இவன் பொழைச்சா பொழைச்சு வர்றான், இல்லைன்னா செத்தா செத்து போறான் இப்படின்ற மாதிரிதான் தமிழ்நாட்டுல உள்ள நடக்கும். நம்ம எல்லாத்தையுமே பார்த்திருப்போம்ல. ஏன்னா நம்ம பிளைட் ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏர் இந்தியா விமானம், அதுல ஒரு நபர் மட்டும் உயிரோட தப்பிச்சு வந்தாரு. அவங்க நினைச்சாங்கன்னா ஏர் இந்தியா விமானம் வந்து என்ன பண்ணலாம், கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணலாம், பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போய் வச்சு பார்க்கலாம். ஆனா அவருக்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் கிடைச்சிச்சு. சோ இந்த மாதிரி ஒரு சாதாரண விஷயத்துக்கு எதுக்கு எடுத்தாலும் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும்? அதுதான் அந்த ஊர் பொதுமக்களோட மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இதுக்கு மனித உரிமை ஆணையம் என்ன பண்றாங்க, அடுத்து என்ன மூவ் பண்றாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் ஆக ஆக தான் இதுக்கான விஷயம் வந்து நிறைய பேர் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா மோஸ்ட்லி இந்த விஷயமே நிறைய பேர் தெரியாம இருக்கு. சிவகங்கை மக்களுக்கே இந்த விஷயம் தெரியாது. சோ கைஸ், இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஜித் குமார் அப்படின்ற இளைஞருக்கு ஒரு நீதி கிடைக்குமா? உண்மையாவே இவரோட மரணம் வந்து உடம்பு சரியில்லாம அவர் இறந்திருப்பாரா, இல்ல போலீஸ் விசாரணை நடத்தினதுல அவங்க அடிச்சதுல, அதாவது தாக்குதல் நடத்தினதுல அவரு மரணம் ஏற்பட்டிருப்பாரா அப்படின்னு ஒரு விஷயத்தை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதாவது ஒரு சில பேரை கை கை உடைக்கிறாங்க, காலை உடைக்கிறாங்க, அதுலயும் எக்ஸ்ட்ரீமா மாதிரி இந்த மாதிரி உயிரே எடுக்கிறது அப்படின்றது வந்து கேள்விக்குறியா ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்லாம காவல்துறை அவங்களோட டிபார்ட்மெண்ட்ல இருந்து இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க இதை பண்ணல, அவர் இயற்கை மரணம் தான் அடைஞ்சிருக்காரு, உடம்பு சரியில்லாம இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்களோட தரப்புல இருந்து இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா விசாரணை நடத்தினதுக்கு அப்புறம் தான் தெரியும். என்ன நடந்தாலும் சரி, உண்மையாவே இந்த விஷயமா கேட்க ரொம்ப சங்கட்டமா இருக்கு. ஒரு விசாரணை கூட்டு போன ஒரு கைதி வந்து ஒரு நாள்ல அவன் இறந்திருக்கான்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி. மேபி அவன் தப்பே பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் தப்பே பண்ணியிருந்தாலுமே அவனுக்கு ஏற்பட்ட இந்த துயரம் வந்து இந்திய சட்ட திருத்தத்துக்கு எதிரானது அப்படின்னு நான் சொல்றேன். உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரி எல்லா வீடியோவையும் நீங்க பார்க்கணும், தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா இன்சிடென்ட்டுமே நீங்க சீக்கிரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மேபி இந்த வீடியோ சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நிறைய பேர் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த விஷயத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் தெரிஞ்சிருந்தா அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் திருத்திக்கிறேன். நான் இன்னும் சூப்பரான வீடியோ பார்க்குறேன். Tata, bye.